வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஜாதி முல்லை செடி. நல்லா பெரிய செடியாக இருக்குது. பூ நல்லா பரும்பெரும் பூவாக இருக்குது. செடியை வாங்கி வச்சு உடனே தோட்டம் உண்டாக்குறவங்களுக்கு இந்த செடி சரியாக வரும். ஏன்னா நல்ல பெரிய செடி, பூவோடு இருக்குது. நீங்கள் வச்சதோடு கண்டினியூவாக பூ பூக்கும். தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இந்த செடி சரியாக வரும். ஜாதி முல்லை தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இந்த செடி சரியான செடி. ஏன்னா நல்ல பெருசாகவும் இருக்குது. செடி வேணுங்கிற கண்டிப்பாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. எவ்வளோ செடினாலும் டெலிவரி கொடுக்கலாம். எவ்வளோ செடினாலும் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. அது ரொம்ப பெரிய செடியாகவும் இருக்குது, நல்ல உயரமாகவும் இருக்குது. பூக்களும் நல்லா பெரிய பெரிய பூவாக தான் இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் வீடியோவில் கவனித்து பார்த்தீங்கன்னாலே
நிறைய பூ இருக்கு.
பூ நல்லா பெரிய பெரிய பூவாக தான் இருக்குது. ஜாதி முல்லை செடி வேணுங்கிற கண்டிப்பாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. பெரிய செடியாகவும் பெரிய பூவாகவும் தான் இருக்குது. வேணுங்கிற செடி இருக்குது. செடி நல்லா முத்தி பெருசாயிருச்சு. செடியோட உயரத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெண்டு அடுக்கு இருக்குது. இதே மாதிரி நாலு அடுக்கில் வச்சுருக்கோம். அதனால் பஞ்சமில்லை ஜாதி முல்லை செடிக்கு. அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா not rose. இன்னும் ஒரு பத்து நாளில் not rose செடியும் ரெடி ஆயிரும். இப்போயே ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இன்னொரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளில் not rose செடியும் ரெடி ஆயிரும். அது வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இவ்வளோ not rose. கோழிக்கண்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நல்ல பெரிய பூ, பந்து மாதிரி இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. கல் கணக்கிட்ட இருக்குது. கலர் கலராக இருக்குது. அடுத்தபடியாக மாங்கண்டு, ஒட்டு மாங்கண்டு. ஒட்டு மாங்கண்டு வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறலாம். எல்லாமே ஒட்டு மாங்கண்டு தான்.
இதுக்கு அடுத்து ஒட்டு கொய்யா. ஒட்டு கொய்யா வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இது ஃபுல்லாக ஒட்டு கொய்யா தான். வேணுங்கிற கண்டிப்பாக வேணுங்கிற கண்டு இது இருக்குது. இது கொஞ்சம் பெரிய பாக்கெட்டு, இப்போ தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. எது வேணுமோ எடுத்துக்கிறலாம். ஒட்டு கொய்யா வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இந்த கொய்யா கண்டு ஒட்டா விதை கண்டானே?
கொய்யாக்கன்று ஓட்டா விளக்கணும். விட்டுக்கண்ணா.
இதுக்கு பேர் பாரிஜாதமா. இந்த செடிக்கு பேர் பாரிஜாதம். வெள்ளை கலராக பூக்குமா பாரிஜாத பூன்னு சொல்லி. பாரிஜாதம் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. அது ஃபுல்லாக அரளி பதியம் போட்டிருக்காப்புல. இது பாரிஜாதம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதை விட நல்ல வீடியோ பார்ப்போம். Okay, bye, thank you.
தண்ணி இங்கே உணர்வு ஏற்றிக்கணும்.